கோவில்பட்டி to Sattur bypass road போற இடத்துல கணேஷ் பேக்கரிக்கும் ஸ்ரீகரா ஸ்கூலுக்கும் நடுவுல வேலவன் நகர் நம்ம பிளாட்டு Pre Booking போயிட்டு இருந்துச்சு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ வரைக்கும் இதுல எத்தனை பிளாட் முடிஞ்சிருக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. 158 பிளாட்ல 5ல ஒரு பகுதி 31 பிளாட் இது வரைக்கும் புக் ஆயிருச்சு. ஸோ நிறைய பேர் கஸ்டமர் வராங்க, வந்துட்டு இவ்வளோ ஆயிடுச்சு அவ்வளோ ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இந்த அளவுக்கு நம்ம டெவலப் பண்ணும்போது கண்டிப்பா பிளாட் உடனே உடனே சோல்ட் அவுட் ஆயிட்டே இருக்கும். ஸோ இன்னும் நீங்க வெயிட் பண்ணாதீங்க, ஏன்னா ஃப்ரண்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா முடிஞ்சிட்டே வருது. திரும்ப நீங்க இன்னும் ஒரு மாசம் கழிச்சு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா டோட்டல் எல்லா டெவலப்மெண்ட் ஆகி பிளாட்டுக்கு 20% நமக்கு இன்னும் வேல்யூ ஆடரா இன்க்ரீஸ் ஆயிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா வந்து உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிருங்க. 1ஆம் நம்பர்ல இருந்து 158ஆம் நம்பர் பிளாட் வரைக்கும் ஒரே வேலை தான். அப்புறம் கமிட்மெண்ட்லாம் முடிச்சு ப்ராஜெக்ட் 100% கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் கிரையமே. ஸோ இந்த லே அவுட்டோட டோட்டல் டயக்ராம் அப்புறம் என்னென்ன பிளாட் அவைலபிலிட்டி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க டிஎம் பண்ணுங்க, டைரக்டா உங்களுக்கு மெசேஜ் பண்றோம்.